அனைவருக்கும் வணக்கம். இது கதைன்னு சொல்கிறத விட நம்ம அன்றாடம் பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம்னே சொல்லலாம். என்னென்னா, மனித வாழ்க்கையோட உண்மை. அப்படி என்ன ஒரு பெரிய உண்மை அப்படின்னா, கடவுள் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் கழுதையை படைக்கிறார். கழுதையை படைச்சு சொல்கிறாரு, அப்பா நீ வந்து ஒரு கழுதை, காலையிலேருந்து மாலை வரைக்கும் பொதி சுமக்கிறது தான் உனக்கு வேலை, உனக்கு சுமைகள் அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக மனிதர்கள் உன் மேலே சுமை ஏற்றுவாங்க, நீ புல் தான் சாப்பிட்ணும், உனக்கு அவ்வளவா அறிவு இருக்காது, உனக்கு ஒரு ஐம்பது வருஷம் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கழுதை சொல்லுது, நானே கழுதையான்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு எனக்கு ஐம்பது வருஷம்லாம் அதிகம் கடவுளே, எனக்கு ஒரு இருபது வருஷம் போதும் அப்படின்னு சொல்லுது. உடனே சரி அப்படியே வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு கடவுள். அடுத்ததாக ஒரு நாயை படைக்கிறார். நாயை படைச்சு சொல்கிறாரு, அப்பா நீ தான் வீட்டை காக்கும் காவலன், நீ எப்படி இருப்பன்னா ரொம்ப அன்பு தோழனாக இருப்ப, மனிதர்களுக்கு உண்ட பிறகுதான் ஆனால் உனக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, ஆனால் உன்னை ரொம்ப நல்லா பாசமாக பார்த்துப்பாங்கப்பா, நீ ஒரு முப்பது வருஷம் இருப்ப அப்படின்னு சொல்கிறார். நாய் சொல்லுது, கடவுளே முப்பது வருஷம்லாம் எனக்கு ரொம்ப அதிகம், ஒரு பதினஞ்சு வருஷம் போதும் அப்படின்னு சொல்லு. சரி உனக்கும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் கொடுத்துட்டார். அடுத்ததாக கடவுள் குரங்க படைக்கிறார். குரங்க படைச்சு சொல்கிறாரு, நீ ஒரு குரங்கு, மரத்துக்கு மரம் தாவுறது தான் உன்னோட வேலையே, வித்தைகள் நீ வந்து வித்தை காட்டி மற்றவங்கள மகிழ்விப்ப, நீ ஒரு இருபது வருடம் வாழ்வ அப்படின்னு சொல்கிறாரு. குரங்கு சொல்லுது, இருபது வருஷம்லாம் ரொம்ப அதிகம் கடவுளே, வெறும் பத்து வருஷம் போதும் எனக்கு அப்படின்னு. கடவுளும் சரி உனக்கும் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டு வந்துட்டார். அடுத்ததா கடவுள் நேராக வந்து மனிதனை படைக்கிறார். சொல்கிறாரு, உன்னோட பேர் மனிதன், நீ ஒரு மனிதன், உலகத்துலேயும் ஆறு அறிவு ஜீவன் நீ மட்டும்தான், மற்ற மிருகங்கள் எல்லாத்தையும் நீ தான் ஆட்சி செய்வ உலகத்தில், உன்னோட வாழ்க்கையே உன் கையில் தான், உலகமே உன் கையில் தான், நீ தான் மனிதன், உனக்கு நான் இருபது வருஷத்துக்கு நீ வாழ்வ அப்படின்னு சொல்கிறார். உடனே மனிதன் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லுங்கள். இந்த இருபது வருஷம் ரொம்ப கம்மி கடவுளே, கழுதை வேணான்னு சொன்ன முப்பது வருஷம், நாய் வேணான்னு சொன்ன பதினஞ்சு வருஷம், குரங்கு வேணான்னு சொன்ன பத்து வருஷம், எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. அன்னையிலேருந்து கடவுள் சரி உன் தலையெழுத்து அப்படி தானே யார் மாற்ற முடியும், உனக்கு அப்படியே தந்துடுறேன் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். அதுலேருந்து கடவுள் என்ன பண்ணாருன்னா மனிதனோட ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டாரு. இப்போ மனிதனோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, முதல் இருபது வருஷம் ரொம்ப ஒரு ஜாலியான வாழ்க்கையாக இருக்குது மனிதனுக்கு. அதற்கு அடுத்ததாக இருபதுக்கு அப்புறம் இந்த கல்யாணம் செஞ்சுட்டு முப்பது வருஷங்களை கழுத மாதிரி எல்லா குடும்பத்தோட பாரம், குழந்தைங்களோட சுமை, குடும்ப சுமை எல்லாத்தையுமே கழுத மாதிரி சுமந்துக்கிட்டு அல்லும் பகலும் உழைக்க வேண்டியதாக இருக்குது.
அடுத்து குழந்தைங்க வளர்ந்துடுறாங்க. அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு வீட்டோட நாய் மாதிரி காவலனாக இருந்து வீட்டெல்லாம் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி கொடுக்கறது தான் சாப்பிட்றது தான் மனிதனோட வாழ்க்கையில் இருக்குது. அடுத்து வயதாகி ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் குரங்கு மாதிரி பத்து வருஷம் மகன் வீட்டிலேருந்து மகள் வீட்டுக்கு, இல்லை மகள் வீட்டிலேருந்து மகன் வீட்டுக்கு, இல்லை ஒரு மகன் வீட்டிலேருந்து இன்னொரு மகன் வீட்டுக்கு, இல்லை ஒரு மகள் வீட்டிலேருந்து இன்னொரு மகள் வீட்டுக்கு, இந்த மாதிரி பேர குழந்தைங்களுக்கு ஒரு குரங்கு மாதிரி அங்கே இங்கேயும் தாவி வித்தை காட்டி வாழறதாவே மனிதனோட வாழ்க்கை முடிஞ்சிருது. இதுதான் மனித வாழ்க்கையோட உண்மை. அதனால இந்த கொடுத்துருக்க இந்த வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு பெரிய போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிட்டு குறைச்சிக்கிட்டு இந்த கொடுத்துருக்கிற வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஒரு பயனுள்ள விதத்தில் இந்த வாழ்க்கையை மாற்றிக்க எப்போவுமே நம்ம பழக்கப்படுத்திக்குவோம். ஏன்னா இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் எல்லாரையும் கொடுத்துடல, கொடுக்கும்போது எல்லாருக்குமே சமமாக தான் எல்லாமே கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட நடைமுறைகளில் நம்மளாவே நிறையா விஷயங்களை கை தவற விட்டுட்டோம். சில விஷயங்களை சிலர் கடினப்பட்டு பிடிச்சிக்கிட்டாங்க, அதுதான் உண்மை. அதனால இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையை ரொம்ப பயனுள்ள வாழ்க்கையாக எப்போவுமே நம்ம மாற்றிப்போம் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.